தலைவர் கேப்டனுடைய நல்ல ஆசையுடனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய தலைமையில் இன்று சென்னை மாநகரத்தில் இந்த முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் தென் சென்னை மாவட்ட கழக செயலாளர் வி சி ஆனந்த் அவர்களே, சென்னையில் இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் பிரபாகரன் அவர்களே, மாறன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, பழனி அவர்களே, சூர்யா அவர்களே மற்றும் இந்த விழாவிலே வருகை தந்துள்ள மாநில கழக நிர்வாகிகளுக்கும் பகுதி கழக நிர்வாகிகளுக்கும் வட்ட கழக நிர்வாகிகளுக்கும் இங்கு திரளாக வருகை தந்துள்ள மகளிரை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் கேப்டன் மேலும் தேமுதிக மேலும் பற்றும் மரியாதை வைத்துள்ள பொதுமக்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய தலைமை கழக சார்பில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த முப்பெரும் விழா தகுதியான ஒரு கட்சி இருக்கின்றனா அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். இரண்டு நாளுக்கு முன்பு கட்சி ஆரம்பிச்சு முப்பெரும் விழா என்று இன்னைக்கு ஆளுகின்ற கட்சியை நடத்தினாங்க. அது முப்பெரும் விழா கிடையாது, இதுதான் முப்பெரும் விழா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். ஏன்னா நம்ம தலைவர் கேப்டன் அவர்கள் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுல தமிழ் திரைப்பட துறையில நுழைய வேண்டும் என்று ஆசை. ஆனா அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த், கமலஹாசன் ஒரு பெரிய நட்சத்திரம், அவர்களுக்கு பெரிய பெரிய இயக்குநர்கள், பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் பின்பலமாக இருந்தார்கள். ஆனால் எங்களுடைய கேப்டன் அவர்கள் தன்னம்பிக்கையுடனும் தமிழ் திரையுலகில் கால் பதித்தார். தமிழ் துறையிலே, தமிழ் திரைப்படத்துறையிலே பத்து ஆண்டுகளில் நூறு திரைப்படம் நடித்த ஒரே ஒரே நடிகர் என்றால் அது நம்ம கேப்டன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அவர் மேல மக்கள் அந்த அளவுக்கு பாசமும் அன்பும் வைத்திருந்தாங்க. அன்னைக்கு அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக பெண்கள் ரொம்ப பிடிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்களை தன்னுடைய சொந்த சகோதரராக, தந்தையாக பார்த்த ஒரு நடிகர். வேறு எந்த நடிகருக்கும் அந்த தகுதி கிடையாது.
தலைவர் அவர்கள் ஒரு ஒரு கிராமத்துக்கும் போகும்போது அங்கே இருக்கின்ற இளைஞர்கள், பெண்கள், ஏன்னா இவர் நடிக்கிற படங்களை பார்த்தீங்கன்னாக்கா புரட்சிகரமான படங்கள், சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்கின்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடத்தி நடித்தார் அவர்கள் அன்றைக்கு காலத்தில். அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற ஒரு எம்எல்ஏவோ எம்பியை பார்த்து அந்த மனு கொடுத்தா நடக்காது அப்படி எண்ணி கேப்டன் கிட்ட வந்து கொடுப்பாங்க எல்லா மனு. அவர் பார்ப்பார் கேப்டன், நான் வந்து ஒரு நடிகருமா, என்ன செய்ய முடியாது, இல்லைங்க நீ நினைச்சா பண்ணலாம் அப்படின்னு. இது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக கேப்டன் எந்த வழியோ கேப்டனோட ரசிகர்கள் அந்த வழிதான் வந்து வளர்ந்தாங்க. தமிழகத்திலேயே அதிகமான ரசிக மன்றம் இருந்த ஒரு மன்றம் விஜயகாந்த் தலைமை ரசிக மன்றம் தான். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிளைகள் கொண்ட ஒரு மன்றம் தமிழ்நாட்டில். இந்தியாவில் எந்த ஒரு நடிகர்களுக்கும் இந்த அளவுக்கு ஒரு கிளை கழகம் கிடையாது. இது அப்படியே போக போக என்னாச்சுனாக்கா, கேப்டன் வந்து இங்கே உதவி பண்ணுவார். கேப்டன் அவர்கள் அவர் சம்பாதிச்ச பணத்தை தொண்ணூறு சதவீதம் வந்து மக்களுக்கு கொடுத்து கொடுத்து வந்தார் அவர். அதே பாணியில தான் கேப்டனுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் அந்த காலத்தில் அவர்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே வந்து அந்த ஊர் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பண்ணி வந்தாங்க. அன்னைக்கு பிளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், சீருடை, கம்ப்யூட்டர், இது மாதிரி பல வகைகள் கொடுத்த ஒரு ரசிக மன்றம் என்றால் எங்களுடைய ரசிக மன்றம் தான். இது வந்து பெருமையாக சொல்லுவேன் நான். அந்த காலகட்டத்தில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிறது. கேப்டன் வந்து கேட்குறாங்க, நம்முடைய மறைந்த ரசிக மன்றத்துடைய தலைவர் அண்ணன் ராமமோகன் அவர்கள் தலைமையில் வந்து கேட்குறாங்க வந்து, கேப்டன் நம்ம வந்து போட்டி போடணும் அப்படின்னு. கேப்டன் சொல்லாரு, நம்ம கட்சி இல்லை, சின்ன இல்லை, எப்படி நீங்கள் எல்லாம் ஒன்றா போட்டி போடுவீங்க, எங்களுக்கு தெரியாது கேப்டன், உங்களுடைய முகத்தை போட்டு நாங்கள் ஓட்டு கேட்போம் அப்படின்னு. தலைவர் ஒப்புக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ரசிக மன்றம் நாலாயிரம் இடத்துல வெற்றி பெற்றது என்றால் தமிழ்நாடு விஜயகாந்த் ரசிக மன்றம் தான். அதுக்கு பிறகு நம்முடைய ரசிகர் மன்றம் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து, நாங்கள் பார்த்த சாரதி, நல்ல தம்பி, இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன வந்து இது மாதிரி இருக்கணுன்ற எல்லாமே கேப்டன்கிட்ட வந்து, கேப்டன் எங்களுக்கும் தனியாக ஒரு அடையாளம் வேண்டும் அப்படின்னு, அடையாளம் எப்படி வேணும், ஒரு கொடி தாங்க கேப்டன் அப்படின்னு. ரெண்டாயிரத்துல பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நம்முடைய ரசிக மன்ற கொடி கேப்டன் அவர்கள் கொடுத்தார். அன்னைக்கு கொடுத்த உடனே அடுத்து என்ன சொல்றாங்க, கேப்டன் நமக்குன்னு ஒரு கட்சி இருக்கணும் கேப்டன் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு மூணு இடத்துல கேப்டன் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் நடத்தி பார்ப்போம் அப்படின்னு. காஞ்சிபுரத்தில், திருவண்ணாமலை, தூத்துக்குடி, ஈரோடு, இந்த நாலு இடத்துல நடத்தணும். அது நாலுமே மாநாடு அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வந்த ஒரு இயக்கம் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்சி பேர் வைக்கும் போது யாருக்குமே தெரியாம ஒரு லெட்டர் பேர்ல இதுதான் என்னுடைய கட்சி, இதுதான் என் கொடின்னு வந்து விட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்முடைய கேப்டன் அவர்கள் இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து மதுரையில் செப்டம்பர் பதினாலாம் தேதி குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் தொண்டர்களை அழைத்து தன்னுடைய கட்சி பேரை அறிவித்த ஒரு தலைவர் என்றால் நம்ம கேப்டன் மட்டும்தான், அவர் யாருமே கிடையாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி உருவானது. கட்சி உருவான உடனே இருபது வருஷம் நம்ம இந்த கட்சி வந்தாச்சு. நம்ம நம்ம ஆரம்பிச்சு ஆறே மாசத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் இருக்கு, யூடியூப் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு, ஏகப்பட்ட தொலைக்காட்சி இருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சி, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லாம் கிடையாது. வெறும் பத்து நாளில் நம்முடைய முரசு சின்னம் தமிழ்நாட்டில் எல்லா பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் சென்று எட்டு புள்ளி மூணு சதவீதம் நம்ம ஓட்டு வாங்கணும். நம்ம கேப்டன் அவர்கள் விருதாச்சலத்தில் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பத்து புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கணும். அப்போ இந்தியாவே திரும்பி பார்க்குது. கேப்டன் அவர்கள் டெல்லியில் பேசுகிறாங்க, கேப்டன் எங்கே இருக்காரோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுகிறாங்க. ஆளுகின்ற கட்சி, எதிர்கட்சி எல்லாமே பேசுகிறாங்க. அப்போடைய மதுரை சேலத்தில் வந்து நம்ம கேப்டன் அவர்கள் மாநாடு நடத்துகிறாரு. கட்சி தொண்டர்கள் அழைத்து கூட்டணி போகணுமா, யாரோட போகணும் அப்படின்னு. நல்லா தேதி ஞாபகம் இருக்கு எனக்கு, ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சேலத்தில் மாநாடு நடக்குது. அங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்கள் தமிழகத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கட்சி தொண்டர்களுடைய வேண்டுகோள் ஏற்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி வச்சார் கேப்டன் அவர்கள். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லத்துக்கு கேப்டன் கூட நானும் போகிறதாக போ போயிட்டு வந்தேன் நான். அப்போ அந்த கூட்டணி பேசும்போது பேசி எல்லாம் முடிஞ்சது. கேப்டன் சொல்றாரு அந்த அம்மையாரை பார்த்து, இந்த கூட்டணி மக்கள் விரும்ப கூட்டணி, இருநூத்தி அஞ்சு தொகுதியில் கண்டிப்பாக இந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும் அப்படின்னு கேப்டன் சொன்னார்.
கேப்டன் சொன்னது போல ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி ப பதினொன்னுல தேமுதிக அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று அந்த அம்மா முதலமைச்சர் ஆனாங்க. கேப்டன் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் ஆனார். இந்த நிகழ்ச்சி முடிச்ச உடனே அந்த அம்மா வந்து தாஜ் ஹோட்டலில் வந்து நாங்களாம் பேசிட்டு இருக்கோம். கேப்டன்கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட கேட்குறாங்க, கேப்டன் எப்படி சொன்னீங்கன்னு. இது வந்து மக்கள் விரும்பிய கூட்டணி நம்ம அமைச்சோம், மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆசைப்பட்டாங்க, திமுக அனுப்பணும், ஓட்டு போட்டாங்க, அதுதான் நான் அன்றைக்கே சொன்னேன் அப்படின்னு. நீங்கள் சொன்னது போல நடந்தது கேப்டன், ரொம்ப நன்றி அந்த அம்மா அன்றைக்கி பாராட்டாங்க கேப்டன் அவர்களுக்கு. இது நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, இந்த அந்த கூட்டணி ரெண்டு கட்சியும் விரும்பிய கூட்டணி அது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் இன்னைக்கு எல்லாமே பேசுகிறாங்க கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு. கூட்டணி கூட்டணி ஆட்சியை வந்து முதல் முதலாக வரவேற்றது நம்முடைய தலைவர் தான், கேப்டன் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி அண்ணன் திருமாவளவன் அவர்கள், வைகோ, ஜி கே வாசன் அவர்கள், இடது கட்சி இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அந்த மக்கள் கூட்டணி நம்ம வந்து அமைச்சோம் நம்ம. ஆனால் அது இரண்டாயிரத்தி பதினாறில் அது எடுபடவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக கூட்டணியில தேமுதிக தொடர்ந்திருந்ததால் இன்று அதிமுக தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக தமிழகத்துடைய முதலமைச்சராக அதிமுக தொடர்ந்து மூன்றாவது வெற்றி பெற்றிருக்கும். அது ஏதோ அன்னைக்கு நடந்த விஷயத்துல அது முடிஞ்சு போச்சு. பின்வரும் காலங்களில் வந்து வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேமுதிக அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக அமோக வெற்றி பெற்று அண்ணன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் தமிழக முதலமைச்சராகவும், எங்களுடைய தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்தினுடைய கேப்டனை போல எதிர்கட்சி தலைவராக மீண்டும் வருவார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறான். ஏன்னா இன்னைக்கு நடக்கின்ற ஆட்சி பார்த்தீங்கன்னாக்கா எங்க பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு இதுதான் நடக்குது. டிவி பார்த்தாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நாங்கள் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பெருமையாக சொல்கிறோம், நாங்கள் தமிழகத்தில் ஐம்பத்தையாயிரம் கிளைகள் எங்களுக்கு இயக்கம் இருந்தது அப்படின்னு. இன்னைக்கு திமுக பெருமையாக சொல்லுது, தமிழ்நாட்டில் அனைத்து கிராமங்களிலும் குட்காவும் கஞ்சாவும் விற்கப்படுகிறது. இதில் அவங்களுடைய பெருமை, அவங்களுடைய சந்தோஷம். இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. இன்னைக்கு அவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்ன பார்த்தீங்கன்னாக்கா அரக்கோணத்துலேருந்து பாம்பேக்கு ஒரு ட்ரெயின் போகுது. ஒரு ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா டீ, காஃபி, போண்டா, பஜ்ஜி விற்பாங்க, அது நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் ஃபுல்லாக குட்கா, ஒரு குட் குட்கா பேக்கெட்டு எனக்கு விலை எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் ட்ரெயினில் வந்து ஒரு குட்கா பேக்கெட்டு நூறுரூபா.
ட்ரெயினில் விற்றுட்டு போகிறாங்க. இது வந்து எல்லா தொலைக்காட்சியிலையும் வருது. இன்னொருத்தர் அதே மாதிரி பேக்கில் ஒரு கோட்டர், ஒரு கோட்டர் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இப்படி வந்து ட்ரெயின்லேயே வந்து மொபைல் சர்வீஸ் தராங்க இன்னைக்கு. தமிழ் இந்தியாவில் வேறு எந்த மாநிலம் கிடையாது. இந்தியாவிலே சிறந்த மாநிலம் குட்காவுக்கும் கோட்டருக்கும் தலை சிறந்த மாநிலம் இன்னைக்கு தமிழகம் இருக்கு இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு பெருமையாக சொல்கிறாங்க இந்தியாவில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு. கிடையவே கிடையாது. எதில் சிறந்த மாநிலம்? குட்காவுக்கும் கள்ள சாராயக்கும். ஆகையால் தமிழகத்துடைய முதலமைச்சர்களுக்கு இந்த தேமுதிகவுடைய முப்பெரும் விழாவில் எங்களுடைய வேண்டுகோள், இந்த கள்ள சாராயம், இந்த மதுவை கண்டிப்பாக நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மீண்டும் இதே பகுதியில் நம்முடைய தலைவர்களுடைய என்னுடைய ஆசை இதே இடத்துல தலைவருடைய சிலை வைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.